நம்ம இன்னைக்கு பேய் வீடியோ தான் எடுக்க போகிறோம். அந்த வீடியோவை மட்டும் பார்த்தீங்கன்னா அலறி போயிருங்க. அந்த மாதிரி வீடியோ, வேற லெவலான வீடியோ. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் கொடுத்துருங்க.
வாங்க மேட்ச்க்குள்ள.
வாங்க நம்ம இப்போ உள்ளே போவோம். கைஸ், நம்ம சேஃப்டிக்கு டார்ச்சு லைட்டு இது கொண்டு வந்துருக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு இது கொண்டு வரணும், camera, night vision camera. Guys, இப்போ வந்துட்டு பார்த்தீங்களா, பின்னாடி இருந்து ஏதோ ஒரு கல் வந்துச்சு. இதோ இந்த கல். ஏய், யாராச்சும் பார்த்தீங்களாப்பா? ஹலோ கைஸ், இந்த கல்லை மட்டும் அப்படியே பார்க்கலாம். கைஸ், இந்த கல்லை கைஸ், இந்த இடத்துல தான் இப்போ நம்ம. ஹலோ காய்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த இடத்துலலாம் சுவாரஸ்யமான பேயெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க கைஸ், பார்த்தீங்களா, ஏதோ ஒரு கல் விழுந்துச்சு பார்த்தீங்களா?
அது என்னதான் தான் தெரியல.
கைஸ், அங்க பாருங்க. ஓ, ஓ, கைஸ், பாருங்க.
ஓ
கைஸ், கைஸ், ஓடிக்கா, சாரிங்க.
கைஸ், சத்தியமா அது என்னன்னு தெரியல கைஸ்.
சத்தியமா அது என்னன்னே தெரியல கைஸ். கைஸ், நம்ம போன வாட்டி இந்த காட்டுல எடுத்தோம். அந்த இடத்துல வந்துட்டு இதோட அதிகமாக இருக்கு அப்படின்னு வந்துட்டு வெளியே போனால் காலையில் இருக்கும். இந்த வீட்டுக்குள்ளார இருந்தால் இங்கே பாருங்க, மேலே பாருங்க, மேலே பாருங்க, கரு கும்முன்னு இருக்கா? அதான் சொல்றது. இதுக்குள்ளலாம் இருக்கா? ஹலோ காய்ஸ், வாங்க. இங்க பாத்தீங்களா, பாத்தீங்களா, நல்லா பாத்தீங்களா? இந்த இடத்துல வந்துட்டு மழை பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தெரியல, இந்த இடத்துல நமக்கு அந்த.
கைஸ், இப்போ நாய் குலைச்சது கேட்டிங்களா இல்லையா?
ஆமா கைஸ்,
ஏன்னா எங்களுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் எடுத்து தான் ஆகணும்.
இப்போ வந்துட்டு நம்ம அந்த
சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் எல்லாத்துக்கும் நீங்கள் டாஸ்க்கு கேட்டால் தான் பண்ணுவோம். இதுதான் ரெண்டாவது டைம் பேய் வீடியோ.
கைஸ், கைஸ், அங்க பாருங்க, அங்க பாருங்க, தலை தெரியுது கைஸ். கைஸ், தலை தெரியுது கைஸ். ஹலோ கைஸ், நம்ம இப்போ பார்ட் 2 நாளைக்கு போடுறோம் கைஸ். எங்களால் இப்போ போட முடியல. இப்போ வந்துட்டு நாளைக்கு போடுறோம். ஏன்னா வந்துட்டு எங்கள் வீட்டிலேருந்து கால் வருது, கால் வந்துச்சு. வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு நாளைக்கு வந்துட்டு 5:30 மணிக்கு கரெக்டாக வருவோம். பார்க்கலாம். Bye guys. போய்டா, நாளைக்கு எடுக்கலாம்.
பை.
கட் பண்ணு.